ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழிலிருந்து அறுபத்தி எட்டாவது பாடலாக Thiruchendur முருகன் மீது பாடப்பெற்ற பாடல்தான் தொந்தி சரிய மயிரே. இந்த பாடல் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கவும் குடும்பத்தில் அமைதி நிலவவும் சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலையும் பாடலுடைய பொருளையும் பார்க்கலாம். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தம் அசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒருக்கை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவனிவனா ரென இருமல் கிங்கினெனும் முனுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுருவே தனையும் இள மைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர்மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முலை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன் சிந்தை மகிழும் அருகா குறவர் இள வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடுதீரா திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. இந்த பாடல் அருணகிரிநாதர் முதுமையின் கொடுமையையும் அப்போது உடல் படும் அவஸ்தைகளையும் உறவினர்களின் அலட்சியத்தையும் மிக தத்ரூபமாக விவரிக்கிறாரு. அந்த அச்சமூட்டும் இறுதி வேளையில வேறு எந்த உறவும் உதவாத நிலையில் முருகப்பெருமான் தனது மயில் மீது ஏறி வந்து மரண பயத்தை போக்கி தன்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று உள்ளம் முருக வேண்டுகிறார். கோசலை தன் மகன் ராமனை அன்புடன் அழைத்ததை உதாரணமாக காட்டி அதே பரிவுடன் தன்னை வந்து காக்க வேண்டும் என்பதே இப்பாடலின் சாரமாகும். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இத தொங்க ஒருக்கை தடுமேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவனிவனார் என இரும்பல் கிங்கி நெனும் முறையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடி செவியாகி. என்ன சொல்றாங்கன்னா இங்க அருணகிரிநாதர் முதுமையின் ஒவ்வொரு நிலையையும் மிக துல்லியமாக படம் பிடித்து காட்டுகிறார். உடல் தளர்வு, உறுப்புகளின் செயலிழப்பு, பிறரின் ஏளனம் என முதுமையின் அவலத்தை வரிசைப்படுத்துகிறார்.
இந்த வர்ணனை இந்த உடலின் நிலையற்ற தன்மையை மிக ஆழமாக உணர்த்துகிறார். இங்க முதுமையினால தொந்தி சரிஞ்சு தலைமுடி நரைச்சி பற்கள் வரிசையாக ஆடி முதுகு வளைந்து உதடுகள் தளர்ந்து தொங்க ஒரு கையில் தடியை ஊன்றியபடி நான் தள்ளாடி வரும்போது இளம் பெண்கள் என்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பார்கள். யார் இந்த கிழட்டு வேலைக்காரன் என்று அவர்கள் பேச என் இரும்பலோ கிங்கின் என்று சத்தமிட என் பேச்சும் குழறி கண்களின் பார்வை மங்கி குருடாகி காதுகளும் கேட்கும் திறனை இழந்து செவிடாகி விடுகிறதுன்னு இந்த நாலு வரியில சொல்லியிருக்காங்க. அடுத்த வரிகள், வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுருவே தனையும் இள மைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். நோய்கள் வந்து என்னை மேலும் துன்புறுத்த ஒரு பண்டிதனைப் போல என் உடல் படும் வேதனையை நான் அனுபவிக்க என் பிள்ளைகளோ இன்னும் என்ன சொத்து இருக்கிறது, என்ன கடன் பாக்கி இருக்கிறது என்று கேட்டு என் துயரத்தை மேலும் அதிகரிக்க என் மனைவி அழுது புலம்ப யமதூதர்கள் என்னை சூழ்ந்து நிற்க உடலிலிருந்து மலஜலம் வெளியேற என் உயிர் மங்கி போகும் அந்த நேரத்தில் நீ தாமதம் செய்யாமல் உனது மயில் வாகனத்தின் மீது ஏறி என் முன் வர வேண்டும்னு சொல்றாங்க. அடுத்த வரிகள், எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முலை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழன் வருமாயன். என் தந்தையே வா, ரகுகுலத்தின் தலைவனே வா, என் மைந்தனே வா, என் என் அன்பு மகனே இனிமையாக வா, என் கண்ணே வா, என் ஆருயிரே வா, அழகனே வா, இங்கே வா, என் அரசனே வா, பாலை அருந்தவா, மலர் சூட்டி கொள்ளவா என்றெல்லாம் தாய் கோசலை மிகுந்த பரிவுடன் அழைத்தவுடன் அவள் முன் தோன்றும் மாயனாகிய ராமபிரானின் அதே போல முருகனும் தன் முன் வரவேண்டும் என்பதே அவரது உள்ளார்ந்த வேண்டுகோள். சிந்தை மகிழும் அழகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுர கிளை வேரொடு மடிய அடு தீரா திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. அந்த ராமபிரானின் சிந்தை மகிழும் மருமகனே, குறப்பெண் வள்ளியை மணந்த அழகனே, தேவர்களின் சிறையை நீக்கி அசுரர்களின் வம்சத்தையே வேரோடு அழித்த ஒப்பற்ற வீரனே, பிறைச்சந்திரன், பாம்பு, கங்கை நதி ஆகியவற்றை சடையில் சூடிய சிவபெருமான் அருளிய குமாரனே, அலைகள் கரையை மோதும் Thiruchendur நகரிலே இனிதே வீற்றிருந்து வளரும் பெருமாளே, நீ என் முன் வரவேண்டும்னு வேண்டுகிறார்.
சுருக்கமாக சொல்லணும்னா, பெருமானே, முதுமையால் என் உடல் தளர்ந்து பற்கள் ஆடி முதுகு வளைந்து தடியூன்றி நான் வரும்போது பிறர் ஏளனம் செய்ய நோய்கள் வாட்ட பிள்ளைகள் சொத்துக்காக வற்புறுத்த மனைவி அழுது புலம்ப யமதூர்கள் யமதூதர்கள் என்னை சூழ்ந்து என் உயிர் பிரியும் அந்த அச்சமூட்டும் நேரத்தில் நீ தாமதிக்காமல் உனது மயில் மீது ஏறி என் முன் வர வேண்டும். தாய் கோசலை அன்புடன் அழைத்தவுடன் ஓடோடி வந்த ராமனின் அன்பு மருகனே, வள்ளியின் மணாளனே, சூரனை அழித்த வீரனே, சிவனின் புதல்வனே, Thiruchendur இல் வீற்றிருக்கும் பெருமாளே, நீயே என் இறுதி துணையாக வந்து என்னை காத்தருள வேண்டும்னு அருணகிரிநாதர் Thiruchendur முருகனிடம் வேண்டி இந்த பாடலை பாடியிருக்காரு. நீங்களும் இந்த பாடலை Thiruchendur முருகனை நினைச்சு பாடுங்க. கண்டிப்பா முருகரோட அருள் உங்களுக்கும் கிடைக்க பெறுவீங்க. கணவன் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடு நீங்கவும், குடும்பத்துல அமைதி நிலவும், கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி இன்புற்று வாழவும் இந்த பாடலை தினமும் வேண்டி பாடுங்க. கண்டிப்பா அதுக்கான பலனை நீங்க பார்ப்பீங்க. முருகரை நம்பி எந்த ஒரு செயலை செய்தாலும் கண்டிப்பா அதுல வெற்றி நிச்சயமா கிடைக்கும் உங்களுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.